எந்த உதவியும் எங்களுக்கு பண்ணலை.
தண்ணி உங்க வீட்ல எல்லாம் தண்ணி தேங்கி இருக்கு, எப்படி இருக்கு?
நிஜமாக எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணலை யாருமே.
வருஷம் வருஷம் இந்த மழைக்கு இந்த மாதிரி தான் தண்ணி நிற்கிது இங்கே. ஆனால் யாரும் கவர்மெண்ட்லேருந்து யாரும் வரதில்லை. எம்எல்ஏவும் வரமாட்டார். இந்த ஓட்டு வாங்குறப்ப மட்டும் ஒரு நாள் வந்து எலெக்ஷனில் நிற்பார்.
ஒரு மாற்றமும் இல்லை. இதே தான் தண்ணி இப்படியே தான் நிற்கிது. வருஷம் வருஷம் இப்படியே தான் தண்ணி நிற்கிது. இப்படியே தான் நாங்களும் ஓட்டுறோம் பொழப்ப.
ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. தண்ணி அப்படியே தான் இருக்குது. எங்கள் ஏரியா பிவி காலனியில் தண்ணி எதுவுமே எடுக்கலை. நேற்று வந்தாங்க, எடுத்தாங்கோ, தேவைக்குன்னு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் தண்ணி நிற்கிது. என்னால் போக முடியல, ஒரு வண்டி போக முடியல. வண்டி போனால் ஆஃப் ஆகுது. எல்லா வண்டியும் மெக்கானிக்கலில் தான் இருக்குது. அதனால் கவர்மெண்ட்டு வேஸ்ட்டு.
ஹவுசிங் போர்டு வீட்டில் தான் இருக்கிறோம், சத்தியமூர்த்தி நகரில். வந்து வேணால் பார்க்க சொல்லுங்க. ஃபுல்லாக தண்ணி கொட்டுது. எந்த பக்கம் எந்த பக்கம் இடிஞ்சு விழுனே தெரியாது, அந்த மாதிரி இருக்குது.
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 4 நாட்களாகவே சென்னையில் புயலின் தாக்கம் காரணமாக கனமழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. இந்த சூழல்ல வடசென்னை பகுதிகளான பெரம்பூர், வியாசர்பாடி, ஜீவா நகர் போன்ற பகுதிகளில் மழை நீரானது சூழ்ந்து காணப்படுகிறது. அந்த மக்களின் இயல்பு வாழ்க்கையுமே வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்திச்சிருக்கு. தெருக்களில் வந்து மழைநீர் அதிக அளவில் தேங்கி இருக்கன் காரணமாக பைக்ல போயிட்டு வர்றதுக்கு கூட அந்த மக்களுக்கு வந்து இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலான இடங்கள்ல மழைநீர் வந்து பைக்குக்குள்ள புகுந்து ரிப்பேர் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கடந்த 2 நாட்கள்ல கரண்ட் வந்து மிகப்பெரிய அளவில் இல்லை. ஒரு சில பகுதிகளில் நேற்று போன கரண்ட் வந்து இப்ப வரைக்கும் வரல அப்படிங்கிற மாதிரி இந்த பகுதி மக்கள் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் மற்றொரு புறம் சாலையில் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை வந்துட்டு அகற்றும் பணிகளும் வந்து சென்னை மாநகராட்சி விரைந்து வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இருந்த போதும் மழையானது தொடர்ந்து பெய்து வரும் காரணத்தால் இந்த வேலைகளிலும் வந்து தோய்வு ஏற்பட்டிருக்கு. மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு. தற்போது மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
வருஷம் வருஷம் இந்த மழைக்கு இந்த மாதிரி தான் தண்ணி நிற்கிது இங்கே. ஆனால் யாரும் கவர்மெண்ட்லேருந்து யாரும் வரதில்லை. எம்எல்ஏவும் வரமாட்டார். இந்த ஓட்டு வாங்குறப்ப மட்டும் ஒரு நாள் வந்து எலெக்ஷனில் நிற்பார். ஆனால் வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் இந்த ஏரியாவில் தண்ணி நிற்கிது. ஏழைங்கள்லாம் இந்த பக்கம் தான் இருக்குது. இந்த பக்கம் தண்ணி நிற்கிது. 3 நாள் 4 நாள் ஆகுனா தண்ணி வடியாது. இதே மாதிரி தான் தண்ணி நிற்கிது. இது பெரம்பூர் பக்கம் யாருமே வரதில்லை இது வரைக்கும். எம்எல்ஏ எங்கே யாரும் இது கவுன்சிலர் இது வரைக்கும் யாரும் எட்டி பார்த்ததில்லை. தண்ணி எடுக்கிறாங்க எடுக்கிறாங்கன்றாங்க. அந்த தண்ணி அப்படியே தான். இதோட 4வது நாள் இங்கே தண்ணி வருது. ஆனால் வருஷம் வருஷம் இதே மாதிரி தானே இருக்குது. யாரும் வந்து பார்த்ததில்லை.
இப்போ பைக் எல்லாம் போக முடியலன்றாங்க. உங்க இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு? கரண்ட் எல்லாம் இருக்கா வீட்ல?
இல்லை மேடம், நேற்று போன கரண்ட்டு இன்னும் வரல இங்கே. ஆனால் கரண்ட் இல்லாமல் ரொம்ப குழந்தைங்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. பைக்கு இது போக முடியல, வண்டிங்க போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க.
இப்போ மத்தபடி அத்தியாவசிய தேவை பொருட்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிருதா? கடை எல்லாமே இருக்கா? அரசு சார்பில் இருந்து எந்த மாதிரி உதவிகள்லாம் உங்களுக்கு?
இது வரைக்கும் யாரும் வரல மேடம். அரசு சார்பில் வந்து அத்தியாவசிய பொருட்கள் நாங்களே தான் தண்ணியில் நடந்து இடுப்பளவு தண்ணி நடந்து தான் போய் வாத்துங்க.
ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. தண்ணி அப்படியே தான் இருக்குது. எங்கள் ஏரியா பிவி காலனியில் தண்ணி எதுவுமே எடுக்கல. நேற்று வந்தாங்க, எடுத்தாங்க, தேவைக்குன்னு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் தண்ணி நிற்கிது. என்னால் போக முடியல, ஒரு வண்டி போக முடியல. வண்டி போனால் ஆஃப் ஆகுது. எல்லா வண்டியும் மெக்கானிக்கலில் தான் இருக்குது. என் வண்டி இப்போ மெக்கானிக்கலில் தான் விட்டுருக்கேன். அதனால தான் நானே நடந்து போயிட்டுருக்கேன். ஒன்றும் எடுக்கிற மாரி தெரில இங்கே. அதனால் கவர்மெண்ட்டு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறேன். அது வேறு சைடு கிடைக்குதா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் சைடில் ஒரு உதவியும் இல்லை. ஒன்றுமே நடக்காது. கரண்ட் ஆஃப் ஆகிடும் நைட், ஆனால் பகல்லே போயிடும். ரொம்ப எங்களால் வீட்டுள்ளே இருக்க முடியாது, வெளியே வர முடியாது. மழை டைமு தண்ணி ஃபுல்லாக அங்கங்கே நிற்கிது. அங்கெல்லாம் பாருங்கள், பைக்கெலாம் ஊந்து கிடக்குது. ஒரு வண்டி போக முடியல. எல்லா வண்டியும் மெக்கானிக்கலில் தான் இருக்குது. கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு தெரில. அந்த ஜீவா ஸ்டேஷன் கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி நிற்கிது. எடுத்திருக்காங்க, மறுபடியும் அங்கே நின்று தான் இருக்குது. ஒன்றும் பார்க்குற மாரி இல்லை. கவர்மெண்ட்டு சுத்தம் வேஸ்ட்டு. இந்த வருஷம் ஒன்றும் பண்ணலை. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் காட்டுங்க, எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள்.
எந்த உதவியும் கிடைக்கல எங்களுக்கு. தண்ணி நிற்கிது எங்கள் வீட்டாண்ட, கரண்ட் இல்லை, முட்டி வரையும் தண்ணி இருக்குது. வேலைக்கு வந்துட்டோம், பிரிட்ஜு கீழே தண்ணி இருக்குது. என்ன பண்ணுறது? வரப்போ தண்ணி இல்லை, இப்போ தண்ணி இருக்குது.
இப்போ வீட்ல கரண்ட் மற்ற அத்தியாவசிய பொருட்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குதா?
கடையிலேயே என்ன பண்ணுறது? பால் 50 ரூபா விற்கிறாங்க, வாங்கி தான் சாப்பிட்டோம். தக்காளி 100 ரூபா விற்கிறாங்க, என்ன பண்ணுறது?
மழை காரணமா அரசு சார்பில் உங்களுக்கு யாரும் எதுவும் வந்து உதவி பண்ணல?
எந்த உதவியும் எங்களுக்கு பண்ணலை.
தண்ணி மோசம் வீட்டுல எல்லாம் தண்ணி தேங்கி இருக்கு, எப்படி
நிஜமாக எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணலை யாருமே.
தண்ணி எல்லாம் தேங்கி இருக்கு உங்க ஏரியால எப்படி இருக்கு?
தண்ணி தேங்கி இருக்கு, வீட்டு உள்ள தண்ணி கொட்டுது. கிச்சன் நிற்கவே முடியல, தண்ணி ஊற்றுது அப்படியே. ஹவுசிங் போர்டு வீட்டில் தான் இருக்கிறோம், சத்தியமூர்த்தி நகரில். வந்து வேணால் பார்க்க சொல்லுங்க. ஃபுல்லாக தண்ணி கொட்டுது. எந்த பக்கம் எந்த பக்கம் இடிஞ்சு விழுனே தெரியாது, அந்த மாதிரி இருக்குது.
தண்ணி இடுப்பளவு தண்ணி நேற்றெல்லாம், இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இப்போ மறுபடியும் ஏறிடுச்சு. தண்ணியில் தான் வந்து நாங்கள் வேலைக்கு வரணும். என்ன பண்ண முடியும்?
மத்தபடி அரசு சார்பில் ஏதாவது உதவி கிடைக்குதா?
இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு உதவி வரல,
வருஷா வருஷம் தண்ணி எப்படி தேங்கி இருக்கு? ஏதாவது மாற்றம் இருக்கா?
ஒரு மாற்றமும் இல்லை. இதே தான் தண்ணி இப்படியே தான் நிற்கிது. வருஷம் வருஷம் இப்படியே தான் தண்ணி நிற்கிது. இப்படியே தான் நாங்களும் ஓட்டுறோம் பொழப்ப. இன்ன வரைக்கும் எங்களுக்கு உதவி செய்யலை. இதுக்கப்புறம் உதவி வருமா என்னன்னு தெரியல. இன்ன வரைக்கும் எந்த உதவியுமே நடக்கல. ஆனால் போன வாட்டியாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. இந்த வாட்டி சுத்தமாக எந்த உதவியும் வரல. ஒரு வேளை இனிமேல் வரலாம், தெரியல.
போன வாட்டினா எதை சொல்றீங்க?
போன மழை வந்துச்சு இல்லைங்களா, அப்போ சொல்கிறேன். போன மழையிலையாவது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் கிடச்சிச்சு. பால் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த வாட்டி இன்ன வரைக்கும் வரல. ஆனால் இதுக்கப்புறம் வருமா என்னன்னு தெரியல.
உங்க ஏரியால மழை எப்படி இருக்கு? தண்ணியில எப்படி தேங்கி
அக்கா, தண்ணியே எடுக்க மாட்றாங்க. ஒரே ஸ்கூலுக்கெலாம் போகவே முடியல, இந்த சைடு வரவும் முடியல, வண்டிலாம் இதுவாக இருக்குது, ஆட்டோலாம் நின்றுது, எதுவுமே பண்ணவும் முடியலக்கா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலுக்கே போக முடியல, ஸ்கூலும் லீவை விட மாட்றாங்க. மழை பெஞ்சாலும் ஸ்கூல் வைக்கிறாங்க. என்ன தான் பண்ணுறது, எதுவுமே பண்ண முடியல.
ஸ்கூல் லீவ் தானே மழை காலத்துல?
லீவு தான் நேற்று திங்கக்கிழமை வச்சுட்டாங்களே ஸ்கூலு, போயிட்டு வரத்துக்கே கஷ்டமாயிடுது, வண்டிலாம் நின்றுது, எதுவுமே பண்ண முடியல. நாளைக்கும் லீவ் விட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு வாரம் ஃபுல்லாக லீவ் விட்டா.
இப்போ மழையெல்லாம் இருக்கு, வீட்டுல கரண்ட்லாம் இருக்கா?
கரண்ட்டுலாம் இல்லை, ரொம்ப கஷ்டமாகுது. எதுவுமே சாப்பாடு தக்காளிலாம் வாங்க முடியல, விலையாகுது.
அத்தியாவசிய பொருளா வந்து வேற எப்படி இருக்கு? உங்க ஏரியா எப்படி இருக்கு?
ஏரியாவே கரண்ட்டே இல்லைக்கா ஃபுல்லாக. சிஎம்லாம் வரவே மாட்றாரு, யாருமே வந்து பார்க்கலாம் மாட்றாங்க,
உங்க ஏரியா எம்எல்ஏ கவுன்சிலர் யாரும் வந்து எந்த
யாரும் வந்து பார்க்கவே மாட்றாங்க.
மழையில அதிகாரிகள் உதவி பண்றது, இந்த பம்ப் பண்ணி தண்ணி எடுக்கிறதுலாம் பண்றாங்களா?
அது எங்கே பண்ணுறாங்க, லேட்டாக தான் எடுக்கிறாங்க தண்ணியை, வண்டியே போக மாட்டுது, லேட்டாக தான் எடுக்கிறாங்க அதெல்லாம்.
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய பகுதியானது என்னன்னு பாத்தீங்கன்னா வியாசர்பாடியில இருக்க கணேசபுரம். இங்க வந்து இருக்கக்கூடிய அந்த சப்வேல வந்து தண்ணீர் வந்து அதிக அளவுல வந்து தேங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க தொடர்ந்து வந்து சென்னை மாநகராட்சி சார்பில் தண்ணீரை வந்து அப்புறப்படுத்தும் பணிகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருந்தாலுமே மழை வந்து தொடர்ந்து பெய்வதன் காரணமாக இங்க வந்து தண்ணீரின் அளவு வந்து அதிகமாயிட்டு இருக்கு. வரும்போது பாத்தீங்கன்னா இந்த அளவு தான் இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த தண்ணீர் வந்து அந்த பகுதியை நோக்கி வந்து இன்னுமே வந்து வேகமா வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து இப்பகுதியில கரண்ட் இல்ல, அது மட்டும் இல்லாம அரசாங்கம் சார்பில் யாரும் வந்து தங்களை பார்க்கல, எந்த உதவிகளும் கிடைக்கல, அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதிலும் அதன் விலைகளும் வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை இப்பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. அரசு சார்பில் தங்களுக்கு தேவையான உதவிகளை இந்த நவம்பர் டிசம்பர் மழை காலங்களை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையுமே அவங்க முன் வச்சிருக்காங்க. கேமராமேன் தருணுடன் Zee Tamil News செய்திகளுக்காக புவனேஸ்வரி.